மார்னிங் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்னென்னா, எல்லாத்துக்குமே தெரியும் அந்த ஒரு ஒரு மிஷின் வாங்கணும்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து தைக்க தெரியாதான், இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு வாங்கணுன்னா ஏதாச்சும் ஒரு ஏதாச்சும் ஒன்று வந்து புதுசாக தைக்கணும். அது வந்து நம்ம பொண்ணுக்கு இல்லைன்னா பையனுக்கு தைக்கணும். நம் தம்பிக்கு தைக்கிற அளவுக்குலாம் நமக்கு டேலண்ட் கிடையாது. ஸோ நான் பாப்பானால ஏதாச்சும் ஒரு ட்ரெஸ் எடுத்து தைச்சி போடணும், ஃபஸ்ட் டைமாக தைச்சி போடணும்னு ஒரு ஆசை. மாமா ஏற்கனவே மிஷின் வாங்கணுன்னே என்கிட்ட சொல்லிடுச்சு. உட்காந்து தை அப்படின்னு சொன்னாங்களா. மிஷின் வந் வந்து கோக்கக்குள்ளேயே தச்சு பண்ணணும்னு சொல்லக்குள்ளேயே உட்காந்தா நூல் கோக்க தெரியல, பெடல் போட தெரியல. ரொம்ப நாள் ஆச்சா, பெடலும் போட தெரியல, நூலும் கோக்க தெரியல. ஸோ அந்தளவுக்கு மோசமாக இருந்தேன். அதுக்கப்புறம் தைக்க மட்டும் தெரியல அப்படின்னுச்சு. அதுக்காண்டி ஒரு இதாக உட்காந்து உட்காந்து தச்சு ஆகணும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கொடுத்த புடவை, எங்கள் அம்மா வந்து தமிழ்நாட்டிலேருந்து அங்கே வீட்டிலேருந்து எடுத்து வந்த அம்மா புடவை. ஸோ அதை வந்து எப்படியாச்சும் ச வந்து தைச்சி போட்டுடணும், பாப்பாவுக்கு பாவாடை சட்டை தைச்சி போட்டுடணும்னு சொல்லிட்டு பாவாடை சட்டை தைக்கலான்னு உட்காந்தேன். பாவாடை சட்டை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஒரே நாளில் தைச்சிட்டேன். வெட்ட தான் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, தைக்க ஈஸியாக இருந்துச்சு. ஏன்னா தைக்க தெரியும், ஆனால் எனக்கு வெட்ட தெரியாது. வெட்டி தைச்சிட்டேன். ஸோ அதை தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கடையில் என்னென்னலாம் சேட்டை பண்ணேன் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை அந்த ட்ரெஸ்ஸையும் பாருங்கள்.
বু থাম, মায়ের না, মায়ের কলা না।
யூடியூப்ல தாமு ஜாஸ்தி தான் தாமு திலோ தாமு திலோ லுக்லா குச்சு இதா பெனாம்னா உங்க பூரி மிஸ்லாங்கா தாமு திலோ நீ தாமு காணி வழக்கம் தாமுக்கு இதா பேசி.
ওরে বাবা রে।
ஸோ வந்து பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா டைமாக பாப்பாவுக்கு ஒரு பாவாடை சட்டை தைக்கலான்ட்டு ட்ரை பண்ணால் பாருங்கள், மணி என்ன ஆகுது? மணி ஒம்பது மணிக்கு நான் நினச்சேன் பாப்பா தூங்க வச்சுட்டு டக்கு டக்குன்னு தச்சிருவோன்னு நினச்சா அவள் தூங்குன மாதிரியே தெரியலை எனக்கு. என்னதான் எனக்கு தான் தூக்கம் வருது, அவளை தூங்க வச்சு தூங்க வச்சு தூங்குவேனாங்கிறா. எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, ஆனால் தைக்க விட மாட்டேங்கிறா. பாருங்கள், எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன், தைக்க விட மாட்டேங்கிறா. சரி, ரொம்ப ஆசை இல்லை. ம் நம்ம ஃபஸ்ட் டைம் தைக்கிறோம், நம்ம பொண்ணை ஃபஸ்ட்டு தைச்சிட்டு அதுக்கப்புறம் தைக்கலான்னு தான் ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சரிங்களா? பாப்பாவுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏதோ குத்து மதிப்பாக தைக்கிறேன், பார்ப்போம். இங்கே பாருங்கள், ஒருத்தி அவளுக்கு இப்படி போட்டால் பிடிக்கும், குப்பை போட்டால் நல்லா விளாடுவாள். அதுக்காக தான் விழுவ மாட்டாள் அவ்வளோ சீரும். கொஞ்ச நேரம் ரொம்ப சேட்டைக்கார குட்டி. இப்போ தான் நைட் ஆனால் அவங்க அவன் அண்ணன் தூங்கிட்டான், தேவா தூங்கிட்டான், இது தூங்க மாட்டேங்குது.
இவன் எல்லாரையும் தூங்க வச்சிருவா போல இருக்கு. ஐயோ முடியலைங்க, நான் சொல்லி ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, இன்னமும் தூங்க மாட்டேங்கிறா. முடியல. சேட்டை வர சரியான சேட்டை. அவங்க அப்பா இருக்க வரைக்கும் எனக்கு அவ்வளோவா எதுவும் தெரியலை. போன பிறகு வேலையை காமிச்சிட்டான். அவங்க அப்பா தான் தூக்கி நைட்டு ஃபுல்லாக வச்சுக்கிட்டு ஆட்டிக்கிட்டே திரிவார். பாவம், நான் தூங்கிடுவேன். அதை தூக்கி வச்சுட்டு ஆட்டிட்டு இருந்துச்சு. அது பழக்கம் பண்ணது, தூக்கி தூக்கி கையில் வச்சு பழக்கம் பண்ணது. இப்போ அதை ஒட்டிக்கிச்சு அவளுக்கு. நம்மக்கிட்ட இருக்க மாட்டேங்கிறா. நம்மளே அப்படியே தூக்கி வச்சுட்டு ஆட்ட சொல்கிறேன். என்ன பண்ணுறது? எந்த வேலையை பார்க்குறது, எந்த வேலையை விட்றது? தூங்குமா? என் பொண்ணு காமெடி பண்ணிகிட்ருக்கா பாருங்க. தூங்கிடுறா, தூக்கம் வருது நல்லா. கண்ணை மட்டும் சொக்கிட்டு டக்குன்னு என்ன பார்க்குறாளா. நான் அவளை பார்த்தோன்னே என் கண்ணை பார்த்துட்டு இப்படி அப்படி முழிக்கிறா. தூங்கிடுவேன் நானா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறா. ஐயோ சிரிக்கிறது வேற ஒரு மாதிரியா பார்க்குறா. கண்ணை விட்டுட்டு அப்படி பார்க்குறா. அவளுக்கு வந்து உருண்டை கண்ணு, பள்ளிக்கு மாதிரி கண்ணு, உருண்டை கண்ணு. அதில் பொருசா அப்படியே உருட்டிட்டு பார்க்கும். அதெல்லாம் அதில் நல்லா கண்டுக்கிட்டா, என்ன நல்லா கண்டுக்கிட்டா. அதுக்காண்டி எங்கே அவன் என்னை பார்த்தானா தூங்க மாட்டாளேன்னு தான் அப்படி கண் திருப்பி பார்க்குறேன். அப்படி பார்க்குறான் என்ன டக்குன்னு பார்த்தோன்னே தூங்கிடுவானா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறான் அவன்.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு வழியாக பாப்பா தூங்க வச்சாச்சு. என்ன நீ தூங்க வைக்கிற பார்க்குறேன்னு சொல்லிட்டு மணி ஒம்பதே முக்கால் பத்து மணி வரையும் இது பண்ணிகிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் இப்போ தான் தூங்க வச்சேன். அப்படியே பால் கொடுத்து மணி பத்தரை ஆகிட்டு பார்த்திங்கன்னா கரெக்டாக பத்தே முக்கால் ஆக போகுது. இப்போ தான் வந்து பாப்பா உட்காந்து தைச்சிருவோம் நைட்டோ நைட்டாக அப்படின்னு தான். ஏன்னா காலைல வந்து வேலை இருக்கும், ஸோ தைக்க முடியாது. ஃபுல் டே வந்து பாப்பா வச்சுட்டே தெரியிற மாதிரி இருக்குமா, அதுக்காக தான். ஸோ வாங்க தைச்சிட்டு அப்புறம் காமிக்கிறேன். ஸோ இது வரைக்கும் நான் அது மாதிரிலாம் தைச்சது கிடையாதுங்க. அது மாதிரி இதுதான் அம்மா புடவை. ஸோ அதான் ஃபஸ்ட் டைம் தைக்கலாமேன்னு ஒரு சென்டிமெண்ட்டாக இருக்கட்டுமேன்னு தான் இந்த புடவை எடுத்தேன். இது வந்து முந்தானையில் இருக்கும் பார்த்தீங்களா அது. ஸோ இது வந்து சட்டை.
இப்போ வந்து பாப்பா வந்து ஒரு வழியாக வந்து பாவாடை சட்டை தைச்சிட்டேன். பாருங்க, உங்களுக்கு குட்டி உண்டு ட்ரெஸ். இந்த சட்டை தைக்கிறதுக்குள்ளே அவள் சுத்தமாக தூங்கவே இல்லை. எல்லாம் க நைட்டு வந்து தூங்கிட்டாங்க. எப்படி சொல்லி இருட்டி ஆகிடுச்சு, எல்லாம் தூங்கிட்டாங்க. இங்கெல்லாம் ஆறு மணிக்கே இருட்டி போயிடும், ஆறரை மணிக்கே இருட்டி போயிடும், ஆறு மணிக்கே இருட்டி போயிடும், அஞ்சரைக்கெல்லாம் வந்து அந்த பொழுது போயிடும், விளக்கு ஏற்றிடுவோம். ஆறு மணிக்கெல்லாம் இருட்டி போயிடும். அப்புறம் வந்து எல்லாம் படுத்துருவாங்க, சாப்பிட்டுக்கிட்டு படுத்துருவாங்க. ஏழு மணிக்கெல்லாம் அப்படியே பன்னெண்டு மணி மாதிரி ஆயிடும். ஒம்பது ஒம்பதரை மணி வரையும் இப்படிலாம் அன்றைக்கின்னு பார்த்து தூங்கவே இல்லை. நான் தைக்கிறேன் அன்றைக்கி சுத்தமாக அவள் தூங்கவே இல்லை.
தூங்காமல் அவ பாட்டில் அழுதுகிட்டே இருந்தா. நான் வந்து எனக்கு பாட்டு பாடவே தெரியாது, ஆரோர பாடவே தெரியாது, தாலாட்டு பாடவே தெரியாது. ஃபோனில் வச்சு இது பண்ணுறேன் இல்லை. அதுக்கப்புறம் நான் ஃபோனில் வச்சு கேட்டால் கேட்க மாட்டேங்கிறா. அதே பாட்டு நான் பண்ணால் அமைதியாக இருக்கா. அவள் அழுக நிறுத்திட்டு என் பாட்டை கவனிக்கிறா. அந்த அளவுக்கு இதாக இருக்குது. என் பாட்டு யாருமே கேட்க முடியாது, அந்த அளவுக்கு கேவலமாக இருக்கும். அவளை கத்திக்கிட்டு கிடக்குறேன். எனக்கு வேறு பயம், ராத்திரி பேய விட நம்ம வேகமாக கத்துறோமேன்னு சொல்லிட்டு. அப்புறம் பாட்டு பாடி இது பண்ணி அதுக்கப்புறம் அவளை படுக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தச்சிட்டேன். ஒரு வழியாக தச்சிட்டேன் பாருங்க. குட்டியூண்டு பாவாடை கரெக்டாக இருந்துச்சு. பாப்பாவை தச்சு போட்டு பார்த்துட்டோம், அழகாக இருந்துச்சு, குட்டி அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாருங்க, இதுக்கு ஒரு மேட்சிங் சட்டையை பாருங்க. இது வந்து நிறைய மிஸ்டேக் இருக்கலாம், எனக்கு தெரியும் நிறையா மிஸ்டேக் இருக்கும் த தையலில். ஸோ தைக்க யாரும் டைலர் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சி சொல்லுங்கள் என்னென்ன மிஸ்டேக்லாம் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. நிறைய மிஸ்டேக் இருக்கும், பரவாயில்ல. இருந்தாலும் நான் பொண்ணுக்கு நான் நினச்சி கூட பார்க்கல இந்த அளவுக்கு நமக்கு இது பண்ண தெரியுமா. க்யூட்டாக குட்டியாக அழகாக இருக்குல்ல. அதுக்கப்புறம் வந்து இவள் தச்சு முடிச்சுட்டான்னா அப்போ வந்து என் ஓப்படியா பொண்ணு இருக்காளா, மொத்தம் மூணு பேர் என் ஓப்படியா பொண்ணு இருக்காங்க. ரெண்டு பேரும் இங்கே இல்லை, அவங்க அம்மா ஆத்தா வீட்டுக்கு போயிருக்காங்க. ஸோ தாமு மட்டும்தான் இருந்தா. ஸோ அவளுக்கு ஏதாச்சும் தச்சு கொடுக்கணும் இல்லையா? ஸோ அவளும் வந்து வந்தோடனே தச்சு கொடுத்துக்கலாம், தாமுக்கு தச்சு கொடுக்கணும் இல்லையா? ஸோ தாமுக்கு வந்து அதே புடவையில வெட்டி தச்சு. இது வந்து தாமோட ட்ரெஸ்ஸு. நான் தாமுவை வந்து த போட்டு காமிச்சு வீடியோ எடுத்து போடுவாங்களா. இது வந்து தாமோட ட்ரெஸ்ஸு. ஸோ அவளுக்கு வந்து நானாகவே அளவு எடுத்தேன். இல்லை என்ன ஒன்றுனா ஒரு ஹாப்பினா நானாகவே வச்சு அவளை வச்சு அளவு எடுத்து இது பண்ணால் கரெக்டாக இருக்குது. தையலில் வந்து கரெக்டாக இருக்கானான்னு தெரியாது, ஆனால் வந்து அந்த அளவு கரெக்டாக இருக்குது. பெரிய டம்னி தான் அப்படின்னு தான் தோணுச்சு. ஏன்னா எனக்கு அளவு எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், எனக்கு ரொம்ப இதாக இருக்குமே தோணும். இல்லை எதுவுமே நான் கொக்கி இன்னும் வைக்கல. பப்பு கை பாருங்க, ஃபினிஷிங்லாம் இல்லை, சும்மா சிம்பிளாக அப்படி வச்சுருக்கேன். நல்லா இருக்கா? இது வந்து தாமுக்கு, இது வந்து தாமுக்கு, இது நம்ம அம்மா குட்டிக்கு, பாப்பா குட்டிக்கு. ஸோ இதை வந்து பாப்பா போட்டது, தாமு போட்டு விளாண்டது. ஸோ அதெல்லாம் வந்து வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். தாமுக்கு வந்து தாமு வந்து இந்த மாதிரியெல்லாம் பட்டு பாவாடை சட்டைலாம் போட்டது கிடையாது. இந்த ஊரில் யாரும் பட்டு பாவாடை சட்டை அதிகமாக போட்டது கிடையாது. அதனால் தூக்கி பிடிச்சிக்கிட்டு நடந்துட்டு இருந்தா. ஸோ அதெல்லாம் வந்து நான் வீடியோ எடுத்துக்கேன் பாருங்க, சரிங்களா? இதெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைமாக எடுத்திருக்கேன், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டு தைச்சேங்க, ரொம்ப மண்டை குழப்பி போச்சு, செ கஷ்டப்பட்டு தைச்சேன். தேவா பார்த்துட்டு எனக்கு ஃபேண்டை தைச்சு கொடு, எனக்கு சட்டை தைச்சு கொடு, ஜீன்ஸ் பேண்ட் தைச்சு கொடு அப்படிங்கிறாங்க. இல்லை அவங்க அப்பாவும் எனக்கு ஒரு ஃபேண்டை தைச்சு கொடு புனிதா அப்படிங்கிறாங்க.
தச்சு கொடுப்போம், சரிங்களா? உலகமே நம்ம கைக்குள்ளே இருக்குது. மொபைலில் சொல்கிற யூடியூப் இருக்குது. அப்புறம் என்ன கவலை, கற்றுக்கலாம், மெதுவாக கற்றுக்குவோம் ஒன்று ஒன்று. அடுத்தது என் மாமியாரோட ப்ளவுஸு ஒரு பழைய துணியெல்லாம் ஒரு சாக்கு மாதிரி கொண்டாந்து கொடுத்து, புனிதா இதில் தச்சு கொடு, இதில் வந்து ஜாக்கெட் தச்சு கொடு, இதுலேயும் ஜாக்கெட் தச்சு கொடு, இதில் வந்து இது பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து சின்ன சின்ன ட்ரெஸ்ஸாக தச்சு கொடு. அப்புறம் நான் பழைய துணியை நாசனா துணி எல்லாத்தையும் அள்ளியாந்து போட்டுட்டு தச்சு கொடு தச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அதான் அது. किसी रबर बैंड கேட்டோம் உங்களுக்கு கொஞ்சம் சுத்தால பாணிச்சு
ओ नहीं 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 के मारी मारो के मारी मारो के मारी
ஒரு மா ஃபோன் லகான்னு விட்டாச்சா நீ?
बाबा
নাই ভালো, নাই ভালো, নাই ভালো, নাই ভালো।
फिता फेरि दिनु नि
হ্যাঁ দাদিটা দে, দাদিটা
তোরা দেখা যাস না যা। এক বগল হয়ে গেছে, এখান নিতে মারে দিব, দেখান এনা ঘুরাই দিব।
কি বাগি তলতি চানি তো কি বা এক বাগল হয়েছে পিন কোকিটো লাগাবো না, তারপর ঠিক হবে।
ঢুকাই দিলে নিকবে ভালো। মানে ডাইনাতি বেশি হয়ে গেছে এইখান, ডাইনাতি আর পাহাড়ি তো বেশি হয়ে গেছে।
নাই
নিয়ে মুইয়া শুটিং লাগাই কই দনু।
তলতি কান চেক কাপড় গাগি
আর টাকাগুলো হলো তো খুব ভালো হবে। হ্যাঁ, হলো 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 হলো।
পুনিলে বাতা টাইট করে দিন। ও ইটা।
தாமுக்கு வந்து அது கரெக்டாக இல்லை, இருந்தாலும் வந்து மறுபடியும் அதை இது பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்தேன். எனக்கு வந்து அவ்வளோவா தைக்க தெரியாது இல்லையா, அதனால் அந்த கரெக்டாக அளவு இருக்குது. ஆனால் ச எப்படி சொல் தையல்லாம் வந்து கரெக்டாக இல்லை. அந்த ஃப்ரண்ட்லாம் வந்து கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு, கொக்கி வேறு வைக்கலை. ஸோ அந்த மாதிரி இதாக இருந்துச்சு. ஹைட்டு இதெல்லாம் வந்து இடுப்பளவு அந்த கை இதெல்லாம் வந்து கரெக்டாக இருந்துச்சு, சரிங்களா? ஸோ யாரும் வந்து தப்பாக எதுவும் சொல்லாதீங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை தைச்சி கொடுத்தேன். ஸோ அவளும் போட்டிருந்தா. அப்புறம் பாப்பாவும் பார்த்துருப்பீங்க, அவளும் ரொம்ப க்யூட்டாக இருந்தா. ஸோ ரெண்டு குழந்தையுமே அழகாக இருந்தாங்க ட்ரெஸ்ஸை போட்டுட்டு. எனக்கு ரொம்ப ஹாப்பி. அம்மாவோட ட்ரெஸ் இல்லையா, அம்மாவோட புடவையிலேருந்து தைச்சி கொடுத்தேன். அதனால வந்து ரொம்ப ஹாப்பி, சரிங்களா? ஸோ ட்ரெஸ்ஸு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. அதுதான் எனக்கு தைக்க தெரியும், தெரிஞ்சு தைச்சி வந்து யாரும் போட்டுக்க முடியாது. என் பாப்பாவெல்லாம் இப்போ வாய் இருந்துச்சுன்னா கழட்டி தூக்கி என் மூஞ்சிலே விட்டுருவா. அவளுக்கு சொல்ல தெரியல, அதனால வந்து சொன்னேன்னு போட்டுட்ருக்கா. அதே மாதிரி யாரும் வந்து போட முடியாது, சரிங்களா? அதனால் வந்து சாரி, எதுவும் தப்பாக கமெண்ட் பண்ணுறாதீங்க. ஏதோ தெரிஞ்சதை தைச்சி கொடுத்துருக்கேன். Thank you.